அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் அனைவரும் நலமுடன் உள்ளோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்க வாய்ப்பளித்த வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ரபில் ஆலமீனுக்கே புகழ் அனைத்தும். இன்றைய பதிவுக்குள்ளார ஃபாஸ்ட்டாக போயிடலாம். நம்ம இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னா, இந்த பதிவு எல்லாருக்கும் ரொம்ப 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 ஒரு மன ஆறுதலை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த நம்பிக்கையோடு தொடர் நல்லா உதவியோடு. ஏன்னா அப்படின்னா, வாழ்க்கையில் நம்ம ஏதாவது ஒரு நாளாவது, இல்லைன்னா சொல்ல முடியாது, பல தடவை கூட புலம்பி இருப்போம், மனசுக்குள்ளார புலம்பி இருப்போம், இல்லை வாய் விட்டே புலம்பி இருப்போம். என்ன அப்படின்னா, நான் ஏன் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு மட்டும் ஏன் தொடர்ந்து பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது, எனக்கு எப்போ தான் ரிலீஃப்? மற்றவங்கள பார்க்குறேன், அவங்களுக்கும் கஷ்டம் வருது, அவங்களுக்கும் பிரச்சனைகள் வருது, கொஞ்ச நாளைக்கு வந்து சிரமப்படுறாங்க, கொஞ்ச நாளைக்கு பல கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு அதிலிருந்து ஒரு மாற்றம் வந்துடுதே, அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துடுதே, அவங்க கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்களே. ஆனால் எனக்கு மட்டும் நெடுங்காலம் நிரந்தரமாக சில கஷ்டம் வந்துகிட்டே இருக்கே, எவ்வளோதோ போராடுறாங்க, நான் லைஃப்பில் ரொம்பவே போராடிட்டு இருக்கேன், எனக்கு வந்து ஒரு முடிவு இல்லாமல் கஷ்டம் வந்துட்டே இருக்கே, ஏன், எப்போ தான் எனக்கு ரிலீஃப் அப்படின்னு வந்து கேட்டிருப்போம். நம்ம பல தடவை கேட்டிருக்கலாம். சில பேர் ரொம்ப நெருக்கடியில், ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில், சில பேர் அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது இந்த லைஃப்பில் இந்த மாதிரி நம்ம வந்து தனக்குத்தானே நம்மளே கேட்டுப்போம், இல்லை அல்லாஹ்விடத்தில் இதை துவாவாக கேட்டிருப்போம், மனசுக்குள்ளே கேட்டிருப்போம், சில நேரத்தில் வாயால் கூட புலம்பியிருப்போம். இந்த மாதிரி மற்றவங்கள்ட்ட எப்படியும் ஒரு நெருக்கடியான சுச்சுவேஷனை எப்படியும் வந்து யாரும் வந்து லைஃப்பில் வந்து பே ஃபேஸ் பண்ணியிருப்போம், ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமானது இந்த பதிவாக இருக்கும், நம்ம எல்லாருக்குமானது தான். என்ன அப்படின்னா, எனக்கு ரிலீஃப் எப்போ என் கஷ்டத்துலேருந்து? நான் வந்து தினமும் அழுறேன், யாருக்கும் தெரியாமல் நான் தினமும் கண்ணீர் சிந்துறேன், அழுது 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 என்னுடைய கண்கள் எல்லாம் சுருங்கி போயிடுச்சு. நிறைய என்னை கஷ்டப்படுத்துகிறாங்க. நான் நிறைய பல பேர் இடத்துல பல பல பேரால் நிறைய கஷ்டங்களுக்கு, நிறைய துன்பங்களுக்கு நான் ஆளாகிறேன். என்னை வந்து போட்டு அப்படியே ஒடுக்குறாங்க. என் தரப்போட நியாயத்தை நான் சொன்னாலும் அதை காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க. என் பேச்சுக்கு மதிப்பு இல்லை, அவங்களோட பேச்சையே தான் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சில பேர் சொல்லலாம். அப்போது அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சில பேர் இருப்பாங்க, தன்னோட சைடே நியாயத்தையே பேசிகிட்டு இருப்பாங்களே வச்சு மற்றவங்களோட கஷ்டம் என்ன, சிரமங்கள் என்ன கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி மனிதர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற மனிதர்களால் கஷ்டப்படக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் இருக்கும். ஸோ இன்னொன்று பார்த்தா, நான் ரொம்ப நாள் வந்து நோயால் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன், எவ்வளோதோ ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன், இருந்தாலும் எனக்கு வலி வேதனைகள் போக மாட்டேங்குது. ஸோ அது வந்து எனக்கு எப்போ தீரும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்கள். இல்லை அப்படின்னா எனக்கு அல்லாஹ் எல்லாத்தையும் கொடுத்துருக்கான், ஒரு பிள்ளை செல்வம் இல்லை, எங்களுக்கு அப்புறம் யார் இதுக்கெல்லாம், என்னதான் இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லை. இன்னொன்று வந்து அந்த மாதிரி புலம்புற ஆளாக இருக்கலாம். இல்லை அப்படின்னா இப்போ அந்த கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துக்கிட்டா, என் கணவர் இடத்தில் எனக்கு முக்கியத்துவம் இல்லை, நான் என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருந்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கார், மூஞ்சி கொடுத்து பேசுவது கூட கிடையாது. இல்லை அப்படி இல்லை. சில கணவன்மார்கள் என்னதான் நான் நிறைய செஞ்சாலும், என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் என் மனைவி என்னை மதிப்பதில்லை, இந்த மாதிரி நிறைய. ஸோ ஒவ்வொரு ஏஜுக்கும் ஏற்ற மாதிரி நிறைய கஷ்டங்கள், நிறைய சோதனைகளோடு நம்ம வாழ்க்கை மூ பூராவை நம்ம போராடிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ ஒரு கஷ்டம் வருது, அது கொஞ்சம் சரியாகுது, அதுக்கு அடுத்தது வேறு ஒரு கஷ்டம் வருது. சில நேரம் ஒரு சில கஷ்டங்கள் வரும், அதில் ரொம்ப நம்ம டயர்டாகிட்டு இருக்கும் போதே அது மறக்கிற அளவுக்கு சில நேரம் ரொம்ப பெரிய கஷ்டங்கள் கூட வந்துடணும், அல்லாஹ் காப்பாற்றுறோம், அந்த மாதிரி கூட வரும். ஸோ என்ன அப்படின்னா, என்ன விதமான நெருக்கடிகளையும் என்ன விதமான துன்பங்களையும் நம்ம வாழ்க்கையில் நம்ம எதிர்கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாலும் நமக்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இருக்குது. ரொம்ப பெரிய ஆறுதலை அது கொடுக்கும். என்ன அப்படின்னா, என் லைஃப்பில் என்ன நான் கஷ்டப்பட்டாலும், என்ன துன்பம் இருந்தாலும், யார் என்னை கஷ்டப்படுத்தினாலும், நான் எவ்வளவு இன்னல்களை சந்திச்சிட்டு இருந்தாலும், அது எல்லாமே என்னுடைய புலம்பல், என்னுடைய அழுகை, என் லைஃப்பில் என்னெல்லாம் நடக்குது எல்லாமே அல்லாஹுக்கு தெரியும், எல்லாமே அவனுடைய அனுமதியுடன் தான் நடக்கிறது அப்படின்ட்டு மனசுக்கு தெரியும் பொழுது அந்த இடத்துல நமக்கு ஒரு அமைதி கிடைக்குங்க. சீரியஸ்லி சிந்திச்சு பாருங்க. லைஃப்பில் என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் அவன் பார்த்துட்டு இருக்கான், எல்லாத்தையும் அவன் கேட்டுட்டு இருக்கான், எல்லாத்தையும் அவன் கவனிச்சுக்கிட்டு இருக்கான் இல்லையா? அவனுக்கு பலகீனம் கிடையாது, அனைத்து ஆற்றலும் மிக்கவன் அல்லாஹ் இல்லையா? ஸோ நம்ம லைஃப்பில் என்ன நடந்தாலும் அது அவனுடைய அனுமதியுடன் தான் நடக்குது. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, நம்ம மன நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, நம்ம துன்பப்படக்கூடிய துவண்டு போகிற விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாமே அல்லாஹுடைய அனுமதியுடன் தான் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்படிங்கும்போது அதை ஒரு எந்த சூழ்நிலையிலையும் அதை ஞாபகத்துக்கு கொண்டு வரும் பொழுது அந்த இடத்துல ஒரு மன அமைதி ஒன்று கிடைக்கும். எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் அல்லாஹ் எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருக்கான், அவன் சீக்கிரமே இந்த கஷ்டத்திலிருந்து காப்பாற்றுவான் அப்படின்னு ஒரு எண்ணம் நமக்கு தோணும். எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கணும், லைஃப்பில் நம்மளுக்கு என்ன நடந்தாலும் அவன் நாடாமல் நடப்பதே கிடையாது.
அவன் ஆகு என்று சொன்னால்தான் எதுவுமே நடக்கும். இப்போது ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறேன். நம்மளுடைய குரானில் அல் பக்கரால ஒரு வசனம், அந்த வசனத்தை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அல் பக்கரால முப்பதாவது வசனம், அதில் அல்லாஹ் கூறுகிறான், பூமியில் நான் ஒரு தலைமுறையை படைக்கப் போகிறேன் என்று உமது இறைவன் வானவர்களிடம் கூறிய போது அங்கே குழப்பம் விளைவித்து இரத்தம் சிந்துவோரையா அதில் படைக்கப் போகிறாய்? நாங்கள் உன்னை புகழ்ந்து போற்றுகிறோமே, குறைகள் அற்றவன் என உன்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறோமே என்று கேட்டனர். நீங்கள் அறியாதவற்றை நான் அறிவேன் என்று இறைவன் கூறினான். எவ்வளோ தெள்ள தெளிவாக இருக்குது பாருங்கள், நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி இந்த வசனம். அல்லாஹ் என்ன கூறுகிறான், மலக்குமார்களிடத்துல என்ன தெரிவிக்கிறான் அல்லாஹ் என்றால், நான் வந்து பூமியில் ஒரு தலைமுறையை உருவாக்கப் போகிறேன். அப்போ அவர்கள் என்ன கேட்டிருக்காங்க, அல்லாஹ் இடத்துல என்ன கூறியிருக்கிறாங்க, அங்கே குழப்பம் விளைவித்து இரத்தம் சிந்துவோரையா அதில் படைக்கப் போகிறாய், நாங்கள் உன்னை புகழ்ந்து போற்றுகிறோமே, குறைகள் அற்றவன் என ஏற்றுக்கொண்டிருக்கிறோமே என்று கேட்டனர். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலியமாக தான் இந்த துனியால அனைத்து மக்களும் இல்லையா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அந்த இருவரின் மூலமாகத்தான் அவ்வளவு மனித இனத்தினுடைய உருவாக்கம். நமக்கு முன்னாடி இருந்தவங்க, நாம, நமக்கு பிற்பாடு வரக்கூடிய கடைசி மனிதருக்கு வரைக்கும் அத்தனை பேரும். அப்போது முதல்ல வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துணைவியார் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருவரையும் அல்லாஹ் வந்து சொர்க்கச்சோலையில் இருக்க வச்சிருந்தான், தங்க வச்சிருந்தான். இந்த இடத்த இங்கே எல்லா இடத்துக்கும் போய் வாங்க, எல்லாத்துக்கும் உங்களுக்கு அனுமதி இருக்குது, நீங்கள் வேணுங்கிற கனிகளை எல்லாம் சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்கன்னு அல்லாஹ் எதுக்குமே எந்த தடையும் விற்க விரிக்க சொல்லாமல் எல்லாத்தையும் அனுபவிக்க சொல்லியிருந்தான். அவன் வேண்டாம் என்று சொன்னது என்ன அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தான். அது என்ன, அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு மரத்தில் உள்ள அந்த பழம், அதை மட்டும், அது தடை செய்யப்பட்ட மரம், அந்த மரத்தை மட்டும் நெருங்காதீர்கள் என்று அல்லாஹ், அதாவது அதில் சாப்பிடாதீங்க, அந்த மரத்தை மட்டும் நெருங்காதீர்கள் என்று அல்லாஹ் கூறியிருந்தான். என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, இந்த இடத்துல ஃபுல்லாக சுற்றி வாங்க, இங்கே இருக்கக்கூடிய கனிகளை வந்து பறித்து சாப்பிடுங்க, ஆனால் அந்த குறிப்பிட்ட ஒரு மரம் அதை மட்டும் நெருங்காதீர்கள், அந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் வந்து அல்லாஹ் வேண்டாம் என்று தடுத்தது.
அப்போது அந்த வேண்டாம் என்று தடுத்த அந்த ஒரு விஷயத்தை தான் ஷைத்தான் வந்து என்ன பண்ணான், செய்ய வச்சான். அதாவது இந்த மனித இனத்தின் மீது, மனித படைப்பின் மீது அவன் கொண்ட போராமையின் காரணமாக அல்லாஹ் எவ்வளவோ விஷயங்களை செய்ய அனுமதி கொடுத்தும் செய்ய வேண்டாம் என்று சொன்ன அந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கு ஒரு ஆசையை தூண்டினான். அது டெம்டேஷன், ஒரு ஆசை. அவளோட உள்ளத்தில் ஒரு ஆசையை, இந்த மரத்தில் நெருங்கி இந்த கனியை புசிக்குமாறு ஒரு ஆசையை ஏற்படுத்தினான். அதாவது வழி கெடுத்தது. ஸோ வேண்டாம் என்று சொன்ன செயலை செய்ததன் காரணமாக அல்லாஹ் வந்து அவர்களுக்கு வந் அவர்கள் மீது கோபப்பட்டு அனைவரையும் அந்த உயர்ந்த இடத்திலிருந்து அனைவரும் இறங்கி விடுங்கள் அப்படின்னு இந்த பூமியில தள்ளிட்டான். அப்புறம் என்ன பண்ணாங்க, அல்லாஹ்விடத்திலேயே அவங்க கெஞ்சி தன் செய்த தவறை உணர்ந்து பாவ மன்னிப்புக்கான வார்த்தைகளை கற்று அந்த பாவ மன்னிப்பை கேட்டு அதுக்கப்புறம் அல்லாஹ் அவர்களை மன்னித்து விட்டான். இருந்தாலும் அவர்கள் அல்லாஹ்வின் பேச்சை மீறியதற்கான அந்த கஷ்டத்தை அனுபவித்தார்கள், இந்த பூமியில அனுபவித்தாங்க. முதல் விஷயம், இருந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர் ஹவா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்த அந்த உயர்ந்த நிலையிலிருந்து முதலில் அவர்கள் அல்லாஹ்வின் கோபத்துக்கு ஆளானது ஒரு பெரிய தண்டனை. அந்த இருந்த நிலையிலிருந்து கீழே பூமிக்கு அதுக்கப்புறம் ஒரு ப இறங்கி இறக்க சொல்லி இறங்க சொல்லிட்டாங்க, போங்க போய்விடுங்கள் அப்படின்னு. அப்போ அந்த சொர்க்கத்தில் இருந்த உயர்ந்த நிலையிலிருந்து பூமிக்கு வந்துட்டாங்க, பனிஷ்மெண்ட். அதுக்கப்புறம் அவங்க வந்து பூமியிலே வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க நிறைய. அதன் பின் அல்லாஹ்விடத்திலிருந்து அந்த பாவ மன்னிப்பு துவாக்களை கற்று அல்லாஹ்விடத்தில் அந்த பாவ மன்னிப்புகளை கேட்டு அவர்கள் பாவம் மன்னிக்கப்பட்டது. ஸோ இப்போது இந்த துனியாவில் நம்ம படக்கூடிய கஷ்டங்கள் இருக்குது இல்லையா, அது பல மாதிரியாக இருக்குது இல்லை, பல மாதிரி துன்பங்களை நம்ம அரும்ப அனுபவிக்கிறோம். இதற்கு காரணம் என்ன சொல்வது? சரி, இதை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை பார்த்துடலாம். ஸோ இப்போது இந்த முதல்ல அந்த முப்பதாவது வசனத்தை நான் படித்து காட்டினது எதுக்கு அப்படின்னா, இந்த மனித குலத்திற்கு இந்த ஃப்ரீ will அல்லாஹ் வந்து கொடுத்துருக்கான். அதாவது அந்த ஃப்ரீ will அப்படின்னா அந்த மனுஷனை எப்படி படைச்சிருக்கான் அப்படின்னா, நம்ம சிந்திக்கிறோம், சிந்திக்கின்ற சிந்திச்சு செயல்படுகின்ற ஆற்றலை மனிதர்களான நமக்கு அல்லாஹ் வந்து வழங்கியிருக்கிறான். நம்ம சிந்திச்சு நாம் முடிவு எடுக்கிறோம். இங்கே எல்லாமே நாம் எடுக்கக்கூடிய சாய்ஸ் தான். ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம என்ன முடிவு எடுக்கிறோம், அந்த நம்ம எடுக்கக்கூடிய அந்த முடிவுகளுக்கான விளைவுகளை நாம் சந்திக்கிறோம். இப்போது அல்லாஹ் வந்து மனுஷங்களை படைச்சிட்டு அப்படியே விட்டுறல. ஸோ நல்லது கெட்டதை நபிமார்கள் மூலியமாக வழங்கப்பட்ட வேதங்களின் மூலமாக நமக்கு அந்த ஒரு நேர்வழி காட்டுதலை நமக்கு கொடுத்துருக்கிறான். இப்போ எல்லாருமே அல்லாஹ் சொன்னதைப்படி செயல்பட்டோம் அப்படின்னு சொன்னால் பெருவாரியான பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். ஆனால் இங்கே என்ன அப்படின்னா, நமக்கு சோதனையாக தான் வந்து ஷைத்தான் இருக்கிறானே. பல நேரங்களில் நாம் இருக்கக்கூடிய அந்த சாய்ஸ் முடிவுகள் வந்து தவறானதா அல்லாஹ் கூறியதற்கு மாற்றமாக இருக்கிறது இல்லையா? அவன் வேணாம், அவன் செய்யணும் அப்படின்னு சொன்ன காரியங்களை நாம் செய்வதை விட அவன் வேண்டாம் என்று தடுத்த காரியங்களை செய்வதில் அதிகமாக இருக்கிறோம். அதில் வந்து ரொம்ப பலகீனமாக சில பேர் இருப்பாங்க. அவர்களை ஈஸியாக வந்து சைத்தான் வழிகெடுத்துருவான். ஸோ அந்த அந்த மாதிரி வேண்டாம் என்கிற செயல்களை செய்து அதனால் வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் அதை நம்ம எதிர்கொள்ளும் போது தான் நம்ம அது அதுக்கப்புறம் தான் லேட்டாக தான் நம்ம யோசிப்போம். ஸோ நம்ம இதை மாதிரி செஞ்சதுனால தான் நம்மளுக்கு இந்த விளைவுகளை நம்ம சந்திக்கிறோம் அப்படின்ட்டு. ஸோ அப்போ வேண்டாம் என்கிற விஷயங்களை செய்து அதனோட விளைவுகளை நம்ம வந்து சந்திக்கிறோம். ஸோ அப்போ வந்து அல்லாஹ்வுடைய வந்து அந்த தண்டனை நமக்கு கிடைக்கிது. சில நேரங்களில் நம்ம என்னதான் கரெக்டாக பார்த்து பார்த்து இருந்தாலும் வேறு சிலர் மூலமாக நமக்கு பல கஷ்டங்கள் வரும். அதான் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல அதையும் தெளிவாக கூறியிருக்கிறான் இல்லையா? உங்களில் சிலரை சிலருக்கு நான் சோதனையாக ஆக்கியிருக்கிறேன், உங்களிடத்தில் பொறுமை இருக்கிறதா என்று அல்லாஹ் கேட்டிருக்கிறான். அப்போ நம்மளுக்கு எந்த சூழ்நிலையிலும் என்ன அப்படின்னா ஞாபகத்தில் வச்சுக்க, நம்மளுக்கு பொறுமை வேணும். பொறுமை தான் எல்லா விதமான ஆயுதத்தை விட சிறந்த ஆயுதம் என்று நான் சொல்லுவேன். ஏண்டா இந்த எதிர்த்தரப்பில் நம்ம ஒருத்தரோட ஒருத்தர் ஒரு மோதலில் இருக்கிறோம், ஒரு பிரச்சனையில் ஒரு கஷ்டத்தில் இருக்கிறோம், அவரால் பயங்கரமாக வந்து நம்ம வந்து அந்த நபரால் வந்து கஷ்டப்படுத்தப்படுகிறோம் அப்படிங்கும் போது அதிகமாக இந்த வாய்ச்சண்டையை தான் வந்து எதிர்பார்ப்பாங்க. அந்த வாய்ச்சண்டைகள் நம்ம வந்து பதிலளிக்காமல் பொறுமையாக இருந்தோம் என்று சொன்னாலே பல நேரங்களில் நம்ம பாதுகாப்பு பெறலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், யாரெல்லாம் வந்து அந்த பேசுவதை விட்டு விட்டு அந்த அமைதியாக இருக்கிறார்களோ அவர்கள் வந்து பாதுகாக்கப்பட்டவர்கள் அப்படின்னு. நம்மளை நம்ம பாதுகாத்துக்கலாம். ஸோ அதிகமாக பொறுமையோடு இருந்தால் நம்ம வந்து நம்மளே பாதுகாத்து கொள்ளலாம். ஸோ அந்த பொறுமைங்கிறத இன்ஷா அல்லாஹ் ஒரு தனி டாப்பிக்கை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த வசனத்தை வச்சு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, அந்த அல்லாஹ் வந்து இந்த மனித மனிதனை படைக்க போகிறத பற்றி அறிவித்த செய்தி, மலக்குமார்கள் கொடுத்த அந்த ரிப்ளை பதில், அந்த வசனத்தை வச்சு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, இனிமேதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் வந்து படைக்க போகிறான், ஒரு இனத்தை வந்து உருவாக்க போகிறான். அந்த இனம் வந்து, அதாவது அந்த படைப்பு வந்து பூமியில தான் வந்து என்ன செய்யுது, உருவாக போகுது. அப்போது ஆனால் கூறும் பொழுதே என்ன ஒரு எப்படி கூறுகிறான், பூமியிலே ஒரு இனத்தை நான் உருவாக்கப் போகிறேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஆனால் ஃபர்ஸ்ட் அவங்க இருந்தது எங்கே அப்படின்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருவரும் இருந்தது எங்கே அப்படின்னா சொர்க்கத்தில் இல்லையா? அவர்களுக்கு சொர்க்கத்தில் அவர்களை சந்தோஷமாக அல்லாஹ் இருக்க செஞ்சான், நிம்மதியோடு இருக்க செஞ்சான். அதன் பின் வேண்டாம் என்று செய்ய சொன்ன காரியத்தை செய்ததன் காரணமாக அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாகி அதன் பின்னு தான் அவங்க வந்து பூமிக்கு வராங்க. ஒரு தண்டனையாக அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டாக கிடைக்குது. அதற்கு பின்னாடி பூமிக்கு வராங்க. அதற்கு பின் தான் வந்து இந்த மனித குலம் அவர்களிடந்து கடைசி மனிதர் வரை எல்லா மனிதரும் உருவாகிறது அந்த இருவரிலிருந்து. அப்போது எவ்வளவு ஒரு ஞானமிக்கவன் அல்லாஹ். அதாவது நம்ம என்ன சிந்திக்கிறோம், நம்ம என்ன செய்வோம் அப்படிங்கிறது அவனுக்கு எல்லாமே தெரியும். ஸோ அந்த இடத்துல அவங்க அந்த கார்டனில் இருந்தாங்க, அந்த சொர்க்க சோலைகளில் இருந்தாங்க. அதற்கு பின் அவங்க வேண்டாம் என்கிற ஒரு காரியத்தை, தடைக்கப்பட்ட ஒரு காரியத்தை இந்த ஷைத்தானால் செய்துவிட்டு அதற்கு பின் அவர்கள் அந்த பூமிக்கு இறங்குவார்கள். அதற்கு பின் அந்த தலைமுறை வந்து பூமியில் உருவாகும். இதையெல்லாம் முன்னாடியே பூமியில் நான் ஒரு தலைமுறையை உருவாக்கப் போகிறேன் அல்லாஹ் சொல்லியாச்சு. எவ்வளோ ஒரு அழகான ஒரு வடிவமைப்பு இதில். ம் அவன் இப்படித்தான் நம்ம செய்வோம் அப்படிங்கிறது வந்து அவனுக்கு தெரியும். நம்ம உள்ளம் வந்து என்ன நாடுது, நம்ம சிந்தனையில் வந்து என்ன தோணுது, ஒவ்வொரு மனுஷரும் வந்து நம்ம எப்படி சிந்திப்போம், நம்ம உள்ளம் வந்து என்னெல்லாம் ஆசைப்படும், நம்ம என்னெல்லாம் செய்வோம், எல்லாமே அல்லாஹுக்கு தெரியும். பிற்பாடு தான் நம்ம செய்வோம். ஸோ அதில் அவன் எந்தெந்த விஷயத்தை எல்லாம் வந்து ஆகு அப்படின்னு சொல்கிறானோ அதுதான் நடக்கும் இல்லையா? அவன் நம்ம சிந்திக்கிறோம், அதுதான் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட ஃப்ரீ will. நீ சாய்ஸ் உன்னோடது, நீ வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நல்லதின் பக்கம் போறியா, கெடுதலின் பக்கம் நீ போறியா அப்படிங்கிறது நமக்கு ஃப்ரீ will கொடுக்கப்பட்டிருக்கு. சிந்திச்சு செயல்படு. ஸோ உனக்கான நேர்வழி காட்டுதலையும் நான் கொடுத்துட்டேன், நீ சிந்திச்சு செயல்படு. அப்போது தவறு செஞ்சால் உனக்கு அதனால தண்டனையும் இருக்குது. தவறு செஞ்சால் தண்டனை இருக்குது, நன்மைகள் செய்தால் அதற்கு ஏற்ற கூலி பரிசுகளும் இருக்குது. அப்போது நாம் சூஸ் பண்ணுறோம், இன்னதை செய்யணும், என்ன செய்யக்கூடாது. நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அதை எதையெல்லாம் அல்லாஹ் வந்து ஆகு நடைபெறட்டும் என்று சொல்லிட்டானோ அது நடந்துரும்.
சில பேர் கேட்பாங்க, அல்லாஹ்வின் வந்து நாட்டப்படி தான் எல்லாம் நடக்குது அப்படின்னா அப்போ ஏன் மனுஷங்களுக்கு தண்டனை அப்படின்னு. அதுதான் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஃப்ரீ will choice முடிவு. நம்ம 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 என்னத்தை ஆசைப்படுறோம் அதை நம்ம செய்கிறோம். அதை வந்து நம்ம இன்னதான் செய்வோங்கிறதும் அவனுக்கு முன்கூட்டியே அவனுக்கு தெரியும். அதை எந்தெந்த விஷயத்தை அவன் நாடுகிறானோ அதுதான் நடக்கும். சில நேரங்களே சில நேரங்களில் பார்த்திங்கன்னா நம்மளை வந்து அல்லாஹ் வந்து நாம் ஏதாவது ஒரு முட்டாள்தனமான ஒரு டெசிஷன் எடுத்திருந்து அதை செய்ய போகிறதுக்கு இருந்தால் கூட அதை நம்ம வந்து அல்லாஹ் நாடிவிட்டான் என்றால் நம்மை பாதுகாத்து விடுவான். அது கொஞ்ச நாள் கழிச்சோ இல்லை சில நேரம் கழிச்சோ நமக்கு தெரியும், அடடா நம்ம இப்படி செய்ய இருந்தோமே, செஞ்சிருந்தால் இது இந்த மாதிரி தப்பாக முடிச்சிருந்துருக்கோமே, அல்லாஹ் நம்மை பாதுகாத்தான். இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் நம்ம சொல்லியிருப்போம். ஸோ அதுதாங்க அல்லாஹுடைய உதவியோடு நம்ம காலம் தள்ளுனா தள்ளுனாதான் நம்ம என்ன சொல்ல முடியும், அவன் தான் நம்மை பாதுகாப்பான். அவனோட உதவியோடு தான் நம்ம வந்து காலம் தள்ளணும். அவனை மறந்து விட்டு காலம் தள்ளுவது என்பது பலவிதமான கஷ்டங்களில் தள்ளிடும். இப்போது நெ நெருக்கடியான சூழ்நிலைகளில் பல நேரத்தில் அதிகமாக இந்த அழுது புலம்பு தூங்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிலர் ஒரு பக்கம். ஒரு சிலர் வந்து நிறைய இபாதத்துக்கள் செய்வது அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம். இதில் எது சிறந்தது அப்படின்னா நிறைய அல்லாஹ்விடத்தில் இபாதத்துக்கள் செய்து அவனிடத்துல துவா கேட்பது தான். அவனை மறந்து விட்டு அழுது புலம்பிக்கிட்டு இருப்பது வந்து சரியானது இல்லை. ஏன்னா நமக்கு என்றைக்குமே கடைசி வரைக்கும் வரப்போவது யார், எது யார் அப்படின்னா அல்லாஹ் தான். நம்மளுடைய ஆரம்பமும் அவன்தான், நம்மளுடைய இறுதி வரைக்கும் நம்ம கூடவே வரப்போகிறதும் அவன்தான். நம்ம மரணித்த பிறகு நம்மளை அடக்கம் பண்ணிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். ஸோ அங்கே கபர்லையும் அந் அந்த கபருக்கு கபருடைய வாழ்க்கை இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து மறுமை வாழ்க்கை. எல்லா நேரத்திலையும் எல்லா சூழ்நிலையிலையும் நம்மளை கண்காணித்து கொண்டு இருப்பது, நம்மளுடைய ஒவ்வொரு செயலையும் கண்காணித்து கொண்டு ஒவ்வொன்றையும் கவனிச்சுட்டு ஒவ்வொன்றையும் கேட்டுட்டு இருப்பது அப்படிங்கிற அல்லாஹ் மட்டும்தான் இருக்கான். அவன் தான் என்றைக்குமே எல்லோரோடையும் கூட இருக்கிறது. எத்தனை உறவுகள் இருந்தாலும் சரி, எல்லாரும் எல்லா நேரத்துலையும் நம்மளுக்கு கூட வந்துட்டே இருக்க மாட்டாங்க, உதவி செஞ்சுக்கிட்டே இருக்க மாட்டாங்க. அவனுடைய உதவி நமக்கு கிடைக்கணும் என்று அவன் நாடிவிட்டால் யார் தடுத்தாலும் அது தடைப்படாது. அந்த உதவி உதவி வந்து கிடைத்தே தீரும். அதே மாதிரி அவன் உதவி செய்யலை அப்படின்னா இந்த உலகமே திரண்டு வந்து நமக்காக உதவி செய்ய நின்றாலும் அவன் அந்த ஆகு அப்படின்ற அந்த சொல்கிற நடைபெறட்டும். அந்த மாதிரி அல்லாஹ் வந்து அவன் நாடவில்லை என்று சொன்னால் நடக்கவே நடக்காது. ஸோ எல்லா நேரத்துலையும் எல்லா சூழ்நிலையிலையும் நம்ம ஞாபகம் வச்சுட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, என் லைஃப்பில் சாரி நம்மளுடைய லைஃப்பில் என்ன நடந்தாலும் நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து அல்லாஹுக்கு முன்னாடியே தெரியும். நம்ம நம்ம அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த துவாவை நம்ம கேட்போங்கிறது அவனுக்கு முன்கூட்டியே தெரியும். ஸோ அது வந்து சில பேருக்கு கஷ்டங்கள் வந்து கொஞ்ச நாள்லேயே அது நீங்கிடும். சில பேருக்கு அல்லாஹ் வந்து ரொம்ப ஒரு கால தாமதப்படுத்தி ரொம்ப லேட்டாக நம்மளுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஸோ காலம் வித்தியாசப்படும். இன்னும் இவங்களுக்கு சின்ன இப்போவே தீந்துருச்சே கொஞ்ச நாள்லேயே, நம்மளுக்கு வந்து இவ்வளோ காலமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே, நம்ம அதுக்கெல்லாம் வந்து எந்த பதிலும் கிடையாது. பொறுமையாக இருந்து தான் வெயிட் பண்ணணும். ஆனால் நம்பிக்கையே இழக்காமல் அல்லாஹ்விடத்தில் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம எதிர்பார்க்குறத விட ஒரு அழகான ஒரு நிம்மதியான ஒரு லைஃப்பை அல்லாஹ் கொடுப்பான். நமக்கு அந்த கஷ்டத்துலேருந்து ஒரு ரிலீஃபையும் நம்ம எதிர்பார்க்குறத விட ஒரு சிறந்த ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக அல்லாஹ் வந்து நமக்கு கொடுப்பான். அந்த நாளை எதிர்பார்த்து நம்ம அந்த கஷ்டப்பட்டு அந்த காலம் தள்ளி தான் ஆகணும். நம்பிக்கை இழக்கக்கூடாது. எப்போதுமே அல்லாஹ்விடனான உடனான அந்த ஒரு தொடர்பை தயவு செய்து விட்டுடாதீங்க. அவனை தவிர்த்து நமக்கு உதவி செய்வது யாரே கிடை யாருமே கிடையாது. எத்தனை பேர் நம்மளை எதிர்த்து நின்றாலும் அவன் நம்மளை காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சா அவன் க யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. எல்லாரும் பலகீனம் ஆயிடுவாங்க. அல்லாஹ் நம்மளை காப்பாற்றுவான். ஸோ அந்த மாதிரி அவனுடைய உதவி எதிர்பார்த்து தான் எல்லாருமே உட்கார்ந்துருக்கும். ஒவ்வொரு கஷ்டத்துலையும் இருக்கக்கூடிய மனிதர்கள் எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கணும், லைஃப்பில் நம்ம வந்து என்ன கஷ்டங்களை என்ன சிரமங்களை மேற்கொண்டு இருந்தாலும் என்ன துன்பத்தில் வந்து இருந்தாலும் அல்லாஹுக்கு அது தெரியும். நம்ம எவ்வளோ அழுறோம் அல்லாஹுக்கு தெரியும். நம்ம எவ்வளோ புலம்புறோம் அல்லாஹுக்கு தெரியும். நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம் அல்லாஹுக்கு தெரியும். நம்ம செய்யக்கூடிய காரியங்களால் நாமே தேடிக்கொண்ட கஷ்டங்கள் எவ்வளவு. மற்றவர்களால் நாம் எல்லாத்துலேயும் கரெக்டாக இருந்தோம், மற்றவர்களால் அல்லாஹ் தான் கூறியிருக்கிறானே, உங்களில் சிலரே சிலருக்கு வந்து சோதனையாக ஆக்கியிருக்கிறேன், பொறுமை உள்ளதா உங்களிடத்தில் அப்படின்ட்டு. ஸோ அப்போ மற்றவர்களால் நம்ம சில கஷ்டங்களை சிந்த சந்திக்க நேரிடும். சில விஷயங்கள் நமக்கு தண்டனையாக வரும், சில விஷயங்கள் நமக்கு சோதனையாக வரும். எல்லா காலத்துலேயும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அல்லாஹ் எப்பொழுதும் நம்மளை நம்மோடு இருக்கிறான், கவனித்து கொண்டிருக்கிறான். நமக்கான நேரம் வரும் பொழுது அழகான முறையில் நமக்கான ரிலீஃப் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நம்பிக்கையோடு இருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.